வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகரித்து சீக்கிரமாக மருந்துகள் இல்லாமலேயே உணவு மூலியமாக நம்ம எப்படி karbam அடையலாம் அப்படிங்கிறத பற்றி நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமாக கருமுட்டையோட வளர்ச்சியை பல மடங்கு தூ தூண்டி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். கருமுட்டையோட வளர்ச்சியை ரொம்ப அதிகமாக தூண்டி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பொருள் ஸ்பைருலினா, கடல் பாசி. இதோடைய மகத்துவம் தெரிஞ்ச இப்போ நம்ம ஆளுங்க எல்லாருமே வந்து இதை வந்து செயற்கையாகவே வந்து கடலில் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு நம்ம எப்படி விவசாயம் வந்து மண்ணில் பண்ணுறோமோ அதே போல் கடலுக்குள்ளேயும் இந்த கடல் பாசிக்காக வந்து விவசாயமே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உலகம் முழுவதுமே வந்து இதை வந்து அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகமாக வந்து ஜப்பானிய மக்களும் சைனா மக்களும் வந்து இதை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம ஊரில் இருக்கவங்களும் வந்து அதிகமாக எடுத்துக்கிறாங்க. பெண்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சிக்கு பெரிதும் உதவக்கூடிய ஒரு ஹார்மோன் ஈஸ்ட்ரஜன். அந்த ஈஸ்ட்ரஜன் அளவை சரியான அளவில் சுரக்க செய்து நமக்கு கருமுட்டையோட வளர்ச்சி, அதாவது ரொம்ப லோ லெவலில் தான் இருக்குது, கருமுட்டையோட வளர்ச்சி சுத்தமாக வளர மாட்டேங்குது, டென் எம்எம்குள்ளே தான் இருக்குது அப்படின்னக்கூடிய கருமுட்டையை கூட நல்லா வந்து ஆரோக்கியமாக வந்து வளர வைக்கிறதுக்கு இந்த ஸ்பைருலினா ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். சிலருக்கு வந்து கருமுட்டையோட சைஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும்பொழுது சைஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ரப்சர் ஆகும், ஆனால் வந்து கரு உண்டாகாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து கரெக்டாக வந்துடும் கருமுட்டையோட சைஸு. ஆனால் கரு முட்டை உள்ளே பார்த்தீங்கன்னா உருவாகக்கூடிய அந்த கரு வந்து கரெக்டாக வந்து இருக்காது, அதாவது ஆரோக்கியம் இல்லாத கருவாக இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஓவுலேஷன் ஆனாலும் அந்த கருவால் கரு உண்டாக ஒரு குழந்தைய வந்து உருவாக்க முடியாது. அது வந்து நமக்கு பீரியட்ஸாகவே வந்து வெளியே வந்துடும். அப்படி இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கருமுட்டை வளர்ச்சியில் பாதிப்பு அடைஞ்சு இருக்கக்கூடியவங்க, அதே போல் எண்டோமெட்ரியல் லைனிங்கும் வளர மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்க, ரொம்ப நியூட்ரிஷன் வந்து குறைவாக இருக்குது, உடல் சூட்டினால தான் எனக்கு வந்து karbam வந்து தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னக்கூடியவங்க எல்லாருமே இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இன்ஃபேக்ட் இன்னும் கொஞ்சம் மூலம் நோய் இருக்கக்கூடியவங்க கூட இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுத்து கருமுட்டையோட வளர்ச்சியும் அதிகரிக்க செய்து சீக்கிரமே உங்களுக்கு மழலை செல்வத்தை பெற்று தரத்துக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருள். இப்போ இது வந்து பவுடராகவும் கிடைக்கிது, மாத்திரைகளாகவும் கிடைக்குது. நீங்கள் வந்து மாத்திரைகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா டெய்லி ஒரு மாத்திரை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்டில் இருந்துட்டுருக்கீங்க அப்படின்னா உங்கள் டாக்டர்கிட்ட இதை பற்றி ஒரு முறை கேட்டுக்கோங்க. ட்ரீட்மெண்ட்டில் இல்லைன்னா இதை வந்து தாராளமாக டெய்லி ஒரு மாத்திரை வந்து எடுத்துக்கலாம். இல்லை பவுடராக நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் இல்லை கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் மேலே வந்து இதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எப்பவும் போல் வெது வெதுப்பான தண்ணியில் மிக்ஸ் பண்ணியே வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வந்து சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது அல்லது பிசிஓடிக்காக மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூடியவங்களும் இதை வந்து எடுத்துக்கலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. ரொம்ப நாளாக வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் வெயிட் லாஸ் ஆகவே மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்க